Positivity with Radio City.
இப்போ எங்க அப்பா வந்து என்னானாலும் எவ்ரிடே காலையில ஒரு மணி நேரம் யோகா பண்ணுவாங்க. ஒரு கிராமத்துல இருக்கக்கூடிய ஒரு தலைமை ஆசிரியர் எவ்ரிடே காலையில யோகா பண்ணுவார். எங்கேருந்து அவர் எடுத்தாருன்னு எனக்கு தெரியாது, யாருக்கிட்ட இருந்து அவர் எடுத்தாருன்னு எனக்கு தெரியாது. ஆனா அந்த ஒரு பழக்கம் என்ன ஆயிடுச்சுன்னா, நாமளும் பண்ணணும், நம்ம அப்பா பார்த்தானே வளரணும். சி குழந்தைகளோட மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, குழந்தை வளர்ப்போட மிக முக்கியமான விஷயம் எந்த சூழல்ல அவங்க வளர்றாங்க, அந்த சூழல் தான் அவங்க உள்வாங்குவாங்க. எங்க அப்பா நிறைய யோகா பண்றதை பார்த்து பார்த்து எனக்கும் எனக்கே தெரியாம நானும் ஆரோக்கியமா இருக்கணும், உடற்பயிற்சி பண்ணணுங்கிறது எனக்குள்ள விதைக்கப்பட்டது. எங்க அப்பா நிறைய புத்தகங்கள் படிப்பார். அந்த கிராமத்துல எங்களோட வீட்டுல கூரை வீட்டுல, அப்புறம் அதை ஓட்டு வீடா மாத்தணும். இன்னைக்கு வரைக்கும் அது ஓட்டு வீடா தான் இருக்கு கிராமத்துல. அந்த வீட்டுல பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் புத்தகங்கள் இருக்கும். என்னென்னவோ புத்தகங்கள் வச்சிருப்பாரு அப்பா. இப்படி புத்தகங்கள் படிச்சுக்கிட்டே இருப்பாரு. ஏதோ படிப்பாரு, ஏதோ அடிக்குறிப்பு பண்ணுவாரு, எழுதுவாரு, நோட்ல ஒண்ணு தனியா எழுதிட்டு இருப்பாரு. அந்த நோட்டை என்ன பண்ணுவாரு எழுதிட்டே இருப்பாரு அப்பா. இதெல்லாம் பார்த்து நமக்கு என்ன ஆயிடுது, புத்தகங்கள் படிக்கணும்னு ஆசை வருது. நான் படிக்கிறத பார்த்துட்டு என்னுடைய மகள்கள் ரெண்டு பேரும் புத்தகங்கள் படிக்கிறாங்க, ஒர்க் அவுட் பண்றாங்க. இப்போ அவங்க பெங்களூர்ல இருக்காங்க. சோ அப்போ நம்மளை சுத்தி நிறைய பேர் இந்த மாதிரி இருக்காங்க. எல்லாருக்கிட்டையும் நிறைய நல்ல, எல்லா மனிதர்கள்ட்டையும் ஏதாவது ஒரு நல்ல குணம் இருக்கு. அதை மட்டும் கவனிச்சு நம்ம எடுத்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். சோ நான் பார்த்த என்னுடைய ஆசிரியர்கள் நிறைய பேர் என்னை இன்ஸ்பயர் பண்ணியிருக்காங்க. நல்ல வார்த்தைகள் தான் பேசணும் அப்படின்னு ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க. பேசுறத நான் பார்த்திருக்கேன். இப்ப ரீசெண்டா ராம்குமார் அப்படின்னு ஒருத்தரோட நான் டிராவல் பண்ண வேண்டியது. காரைக்குடியில இருந்து நான் ரிட்டர்ன் வந்தேன். காரைக்குடியில ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தோம். என்னோட கார்ல வந்தாரு. பயணம் முடிச்சு வீட்டுக்கு வந்த உடனே நைட்டு கால் பண்றாரு. உங்களோட வந்த பயணத்துல எனக்கு மூணு விஷயம் பிடிச்சது பரமன். நீங்க தினம் ஈவினிங்ல ஒரு மூச்சு பயிற்சி பண்றீங்க, கார்ல பண்றதால அப்படியே ஃப்ரண்ட்ல உட்காந்து சீட் பெல்ட் போட்டு பண்ணீங்க. உங்களுடைய அந்த எவ்ரிடே ரொட்டீனை நீங்க பண்ணீங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சது பரமன் அப்படின்னு பாராட்டினாரு. செகண்ட், வழியில ஒரு மாணவன் தன்னோட இடத்துக்கு நீங்க வரணும்னு சொன்னதுக்காக ஒரு முப்பது கிலோமீட்டர் அந்த பக்கமா சுத்திட்டு போய் அவனை போய் பார்த்துட்டு திருப்பி வந்தீங்க. ஏன்னா அவனுக்கு நமக்கு ஒரு முப்பது கிலோமீட்டர் டிஸ்ட்ராக்ஷன், ஆனா ஒரு மாணவன் சந்தோஷப்படுவானே குருநாதர் வந்தாருன்னு அப்படின்னு நீங்க பண்ணீங்க. அது இந்த மாதிரி ஒரு நாலு விஷயம் பாராட்டினாரு எனக்கு. சரி, ஒரு பயணம் வந்துச்சு, பயணம் முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான், thank you பரமன் சொல்லிட்டு போயிடலாம், இதுக்கு ஏதாவது நான் சார்ஜ் பண்ணணுமான்னு சொன்னேன். ஆனா அந்த மனுஷன் வீட்டுக்கு போய் அதை யோசிச்சு கால் பண்ணி இதெல்லாம் எனக்கு பிடிச்சது, உங்க குணம் எனக்கு பிடிச்சிருக்குன்னு பாராட்டினார்ல, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. So I got inspired from him. இந்த மாதிரி அடுத்தவங்களை நம்ம சின்ன சின்ன விஷயத்த கூட கவனிச்சு அப்ரிஷியேட் பண்ணணும். இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க.
Radio City. Positivity with Radio City.
அகத்திலும் புறத்திலும் மலர்ச்சி கொடு, வளர்ச்சி கொடு.